சிறுதானியத்தை ப வந்து பதப்படுத்தி வச்சுக்கிட்டோன்னா நம்ம வேணும் போது தோசை, இட்லி, பணியாரம் என்ன வகை டிஃபனும் நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு நான் kuthrivali அரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு நல்லா கழுவி எடுத்து இப்போ நான் வெயிலில் காய வைக்க போகிறேன். வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு என்ன பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். kuthrivali அரிசியில் வேறு எந்த சிறுதானியமாக இருந்தாலும் நீங்கள் பதப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அதுலேருந்து koozh, தோசை அது எல்லாமே பண்ணலாம். நான் இப்போ kuthrivali அரிசியை வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து இப்போ நம்ம இடியாப்பத்துக்கு எப்படி பக்குவமாக பண்ணுறோமோ அதே மாதிரி கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுத்துட்டோன்னா அப்புறம் நம்ம வீட்லேயே மிக்சியில் மாவு பண்ணி வச்சுக்கலாம். அதை வச்சு தோசை, இடியாப்பம், இட்லிக்கு எல்லாத்துக்குமே நம்ம பண்ணலாம். இப்போ வந்து இதை வந்து நான் காய வச்சுட்டு அப்புறம் வீடியோக்கு வரேன். நல்லா உங்களுக்கு வந்து காஞ்சி வந்துடுச்சு. நல்லா முறு முறுன்னு காயக்கூடாது, ஓரளவு ஈரப்பசம் இருக்கணும். நம்ம எப்படி பச்சரிசி மாவு பண்ணுறதுக்கு காய வைப்போமோ அந்த அளவு இருக்கணும். இப்போ இதை நம்ம வந்து ரவை பதத்துக்கு உடச்சிங்கன்னா நீங்கள் வந்து கிச்சடி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். மாவு பதத்துக்கு உடச்சிங்கன்னா அரைச்சிங்கன்னா நீங்கள் வந்து பணியாரம், தோசை, இட்லி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்படி ஒரு முறை அரைச்சி வச்சுட்டிங்கன்னா, அரைச்சி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோன்னா எப்போ வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கஞ்சிக்கு, எல்லா வகையானதுக்கும், டிஃபனுக்கு எல்லாத்துக்கும் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்தேன். மாவு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நர நரன்னு வேணும்னா உப்புமா கூட கிளறிக்கலாம். கஞ்சியும் நம்ம வச்சுக்கலாம், கூழும் காய்ச்சிக்கலாம். நாளைக்கு நம்ம நான் koozh காய்ச்சி காமிக்கிறேன். இப்போ வந்து இதை நல்லா ஆறுன பிறகு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நமக்கு kuthrivali மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நான் இன்றைக்கி இதில் கஞ்சி தாங்க வைக்க போகிறேன். கஞ்சி koozh எப்படி வேணால் நம்ம வச்சுக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதுலேருந்து ஒரு கப் மாவு எடுத்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கரைச்சிக்கலாம். எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போது இது கரைச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணியை கொதிக்க விட்டுருக்கேன், சாரி. இப்போது உப்பு போட்டிருக்கேன். அதுலேயும் நல்ல ருசியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பக்கத்தில் இருந்து கைவிடாமல் நம்ம கிளறி கொடுக்கணும். நல்ல மாவு வேகணுங்க. கொதிக்க கொதிக்க இந்த கூழ் வந்து கெட்டியாகும். அப்புறம் நீங்கள் மோர் விட்டோ வெறுமனையும் அப்படியே சாப்பிட்லாம். நம்ம எப்படி ராகி கூழ் காய்ச்சுவோமோ அதே மாதிரி தான் இந்த கூழும். உங்களுக்கு இது வந்து கஞ்சியாக வேணும்னா நீங்கள் பச்சரிசி சாதம் வடித்து கூட இதில் அரை ரைஸை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்ல காலையில் இதை நீங்கள் குடிச்சிட்டு வர நல்ல ஸ்ட்ரென்த்து, சக்தி கூடுங்க. டல்லாக இருக்கும் அப்படியே ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சிறுதானியத்தில் மாவு வந்து பக்குவமாக தயார் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வர உங்களுக்கு மாற்றங்கள் தெரியுங்க. இது என்ன பக்குவம்னா எல்லா சைட்லேயும் கொதிச்சிருங்க. கொதிச்சுட்டு இந்த மாதிரி நடுவில் கொதிச்சது தான் கரெக்டான பக்குவம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் தயிர் மோராக அடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக kuthrivali koozh ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வேளை இந்த மாதிரி காலையில் நீங்கள் சாப்பிட்றது உடலுக்கு பலத்தை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மாவை பக்குவமாக செஞ்சு நாம் இந்த மாதிரி தயார் பண்ணிக்கலாம்.